மனித உயிருக்கு ஆபத்து விளைவித்த மற்றும் தீ வைத்த குற்றங்களுக்காக இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையை அனுபவித்து வந்த ஸ்டீவன் வைட்டர் எனப்படுகின்ற ஐம்பத்தி இரண்டு வயதான நபர் தனது பரோல் நிபந்தனைகளை மீறியதால் தற்போது நாடு தழுவிய பிடியாணையொன்றை எதிர்கொண்டிருக்கின்றார். மீண்டும் மீண்டும் குற்றம் செய்யும் பரோல் கைதிகளை கண்காணிக்கும் சிறப்பு பிரிவான ஆர்ஓபிஇ ஸ்குவாட், அதாவது repeat offender parole enforcement squad எனப்படுகின்ற அமையமானது இந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க பொதுமக்களின் உதவியை நாடியிருக்கின்றது. வெள்ளை இனத்தைச் சேர்ந்தவரான ஸ்டீவன் ஒயிட் ஐந்து அடி ஏழு அங்குலம் உயரமும் நூற்றி அறுபத்தி ஐந்து பவுண்டுகள் எடையும் கொண்டவர். பழுப்பு நிற முடியும் செம்பழுப்பு நிற கண்களையும் உடைய இவர் தன்னுடைய வலது மேல் கையிலே ஒரு கழுகு டாட்டுவையும் இடது மேல் கையிலே ஒரு சிலுவை டாட்டுவையும் போட்டிருக்கின்றார். ஜிடிஏவில் அதிகமாக இவர் அடிக்கடி நடமாடுவது அவதானிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட நபரினுடைய இருப்பிடம் குறித்த தகவல்கள் தெரிந்தவர்கள் உடனடியாக ரோப் ஸ்குவாடை நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்கின்ற எண்ணிலோ அல்லது ஒன்று எட்டு ஆறு ஆறு எட்டு ஏழு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஏழு மூன்று என்கின்ற எண்ணிலோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதேவேளை பொதுமக்கள் இரகசியமான முறையிலே தகவலை வழங்க விரும்பினால் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பை ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு மூலமாகவும் தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம். சில வேளைகளில் இந்த இலக்கங்கள் உடனடியாக உங்களுக்கு ஞாபகம் வரவில்லை என்று சொன்னால் அவசர உதவி எண்ணான நைன் டபுள் ஒன்னை அழைத்து கூட தகவல் வழங்கலாம் என்றும் தங்கள் தகவல்கள் ரகசியமாக வைக்கப்படும் என்றும் காவல்துறை உறுதியளித்திருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.